ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி நான்காவது பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம் தான். பாசுரத்தில் திருநறையூர் பேர் வராதுன்னு நான் கவனிங்க பாருங்க. புள்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் குருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. புள்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் குருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. புல்வாய் பிறந்த புனித பகாசுரன் என்கிற ராட்சன் ஒரு கொக்காக வந்தான், அவனுடைய வாயை பிளந்தான். அந்த புனிதனே பவித்திரனே, நான் எப்படி என்று நான் அழைக்க, நான் அப்படி உன்னை கூட்டேன். புல்வாய் பிளந்த புனிதா என் அழைக்க உள்ளே நின்று, உடனே என் உள்ளத்தில் வந்து நின்று விட்டாய். என் உள்ளம் குளிரும் குருவா, என்னுடைய உள்ளத்தில் இருக்கும் தாபங்களை எல்லாம் தணிக்கின்ற ஒப்பற்றவனே அத்விதீயனே, வேறு ஒன்று மாதிரி வேறு யாரும் இல்லைங்கிறதுக்கோசரம் தான் ஒருவா. இந்த உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் உருவா கள்வா, எதிர்பாராத அருளையெல்லாம் கொடுப்பவனே, எதிர்பாராத நல்ல விஷயங்களையெல்லாம் அடியார்களுக்கு செய்பவனே, அதனால் கள்வா. கடல் மல்லை கிடந்த கரும்பே, திருக்கடல் மல்லையில் சயனித்திருக்கிற கரும்பு போன்று இனிமையானவனே. வள்ளால் அப்படின்னா வள்ளா கொடையாளனே, உன்னை எங்கனம் நான் மறக்கேனே, உன்னை நான் எப்படி மறப்பேனே. பாசுரம் கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், படிச்சுடலாம். புல்வாய் பிளந்த புனிதா என் அழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் குருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.